வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகம் புதுச்சேரியில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் ராமர் கோவிலுக்கு பாபர் பூட்டை போட்டு விடுவார்கள். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா விமர்சனம். பத்தே ஆண்டுகளில் பாஜக உலகின் மிகப்பெரிய பணக்கார கட்சியாக மாறியுள்ளது. இமாச்சல பிரதேசம் சம்பா பகுதியில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறும் இந்தியா கூட்டணி ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கப் போவதில்லை. திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி அறிவிப்பு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஒரு இந்துத்துவாவாதி, விவாதிக்க தயார் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. மதசார்பற்றவராக வாழ்ந்தவர் ஜெயலலிதா என எஸ் வி சேகர் எக்ஸ் தளத்தில் பதிவு. நெல்லை காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரண வழக்கில் சிபிசிஐடி விசாரணை தீவிரம். டிஎன்ஏ பரிசோதனைக்காக குடும்ப உறுப்பினர்களின் இரத்த மாதிரிகள் சேகரிப்பு. வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிறப்பு புலனாய்வு குழு முன்பு நேரில் ஆஜராவேன். பாலியல் புகாரில் சிக்கி வெளிநாட்டுக்கு தப்பி சென்ற கர்நாடகா எம்பி பிரஜ்வால் ரேவண்ணா வீடியோ. ராணுவ உளவு செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்பும் வடகொரியாவின் முயற்சி தோல்வி. விண்ணில் ஏவப்பட்ட சிறிது நேரத்தில் நடுவானில் வெடித்து சிதறியது ராக்கெட். ரஃபா மீதான தாக்குதல் பொதுமக்களை கொல்லும் நோக்கத்தில் நடத்தப்படவில்லை, துரதிருஷ்டவசமாக தவறாக போய்விட்டது என ஒப்புக்கொண்டார் இஸ்ரேல் பிரதமர். தாக்குதல் குறித்து ஐநா பாதுகாப்பு அவை இன்று அவசர ஆலோசனை. பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் தொடரில் முதல் சுற்றிலேயே வெளியேறினார் நடால். நடாலை வீழ்த்திய ஜெர்மனி வீரர் ஸ்வரேவ் அடுத்த சுற்றுக்கு முன்னேற்றம். இனி விரிவான செய்திகள். தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்பநிலையானது மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக தென் மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் அங்குள்ள அணைகளில் நீர்மட்டம் உயர்ந்தது. வெயிலின் தாக்கமும் குறைந்து காணப்பட்டது. இந்த நிலையில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழகத்தில் வெப்பநிலையானது மூன்று டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோவிலுக்கு பாபர் பூட்டை போட்டுவிடுவார்கள் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் குஷி நகர் பகுதியில் நடந்த பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். மேலும் மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் முன்னூற்று எழுபது சட்டப்பிரிவு அகற்றப்பட்டதை ரத்து செய்வார்கள் என்றும் குறிப்பிட்டார்.
ஆட்சி அதிகாரத்தை அடைவதுதான் பாஜக மற்றும் பிரதமர் மோடியின் ஒரே நோக்கம் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். இமாச்சல பிரதேச மாநிலம் சம்பா பகுதியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆட்சியிலிருந்த காங்கிரஸ் கட்சியால் பணக்கார கட்சியாக முடியவில்லை என்றும், பத்தே ஆண்டுகளில் பாஜக உலகின் மிகப்பெரிய பணக்கார கட்சியாக மாறியிருப்பதாகவும் விமர்சித்தார். ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறும் இந்தியா கூட்டணி ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கப் போவதில்லை என்று திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி கூறியுள்ளார். அன்றைய தினம் மேற்கு வங்கத்தில் பத்து தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற இருப்பதால் தன்னால் கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்று விளக்கமளித்துள்ளார். ஒருபுறம் ரீமால் புயல் தாக்கியுள்ள நிலையில் மறுபுறம் தேர்தல் நடைபெறுகிறது. புயல் நிவாரணப் பணிகளுக்கு தற்போது முன்னுரிமை அளித்து வருவதாகவும் மம்தா கூறியுள்ளார். பாலியல் புகாரில் சிக்கி தலைமறைவாகியுள்ள கர்நாடகா எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி சிறப்பு புலனாய்வு குழு முன்பு ஆஜராவேன் என கூறி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். தன் மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் அரசியல் சூழ்ச்சி என குறிப்பிட்டுள்ள அவர், சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு தேவையான முழு ஒத்துழைப்பு கொடுப்பேன் என்றும் உறுதியளித்துள்ளார். கர்நாடக மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான எடியூரப்பா மீது போக்சோ புகார் அளித்த பெண் தனியார் மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். வழக்கு விசாரணை குற்றப்புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மூச்சு திணறல் காரணமாக தனியார் மருத்துவமனைக்கு சென்ற அந்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடலுக்கு பிரேத பரிசோதனை மேற்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. சென்னை காளிகாம்பாள் கோவில் பூசாரிக்கு எதிரான பாலியல் வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிடக் கோரி பாதிக்கப்பட்ட பெண் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த வழக்கில் பூசாரி கார்த்திக் முனுசாமிக்கு எதிராக போலீஸ் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளனர். அவரும் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். ஆம் ஆத்மி எம்பி சுவாதி மாலிவால் தாக்கப்பட்ட வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் உதவியாளர் விபவ் குமாருக்கு டெல்லி நீதிமன்றம் ஜாமீன் வழங்க மறுத்துவிட்டது. இதற்கிடையே டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் உட்பட தொடர்புடைய அனைவரின் அழைப்பு விவரப் பதிவுகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்று தேசிய மகளிர் ஆணையம் கூறியுள்ளது. நெல்லை மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரண வழக்கை சிபிசிஐடி விசாரித்து வரும் நிலையில் அவரின் குடும்ப உறுப்பினர்களிடம் இரத்த மாதிரி சேகரிக்கப்பட்டுள்ளது. விரைவில் டி என் ஏ பரிசோதனை முழுமையாக முடிக்கப்பட்டு அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அனைவரையும் அரவணைத்து செல்வதுதான் இந்துத்துவா என்றும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஒரு இந்துத்துவாவாதிதான், அது குறித்து விவாதிக்க தயார் என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தன்னை ஒரு இந்துத்துவாவாதி என அழைப்பதை ஜெயலலிதா விரும்ப மாட்டார் எனவும் மதசார்பற்ற தலைவராகவே வாழ்ந்தார் என்றும் நடிகரும் பாஜக நிர்வாகியுமான எஸ் வி சேகர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
சவுக்கு சங்கரின் ஜாமீன் மனுவை வரும் முப்பதாம் தேதிக்கு மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. கஞ்சா வழக்கில் சவுக்கு சங்கர் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சவுக்கு சங்கர் தரப்பில் கால அவகாசம் கோரிய நிலையில் ஜாமீன் மனு மீதான விசாரணையை வரும் முப்பதாம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்து உத்தரவிட்டார். நடிகர் விஜய் தனது பெற்றோருடன் எடுத்துக்கொண்ட புதிய புகைப்படம் இணையத்தில் பரவி வருகிறது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் நீண்ட நாட்களுக்கு பிறகு தனது தாய் மற்றும் தந்தையை நேரில் சந்தித்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த நிலையில் அந்த புகைப்படத்தை அவரது தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். ஒருங்கிணைந்த குரூப் போர் தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டுகளை T N P S C வெளியிட்டுள்ளது. கிராம நிர்வாக அலுவலர், தட்டச்சர், நில அளவையர், சுருக்கெழுத்தர், இளநிலை உதவியாளர் என பல்வேறு பணிகளில் காலியாக உள்ள ஆறாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி நான்கு பணியிடங்களை நிரப்ப ஜூன் ஒன்பதாம் தேதி போட்டித் தேர்வு நடைபெறுகிறது. சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு காப்பீடு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. யாத்திரை காலங்களில் செய்யப்பட வேண்டிய முன்னேற்பாடு நடவடிக்கைகள் குறித்த கலந்துரையாடல் கூட்டம் தேவசம் போர்டு அதிகாரிகள் தலைமையில் நடைபெற்றது. அதில் சபரிமலைக்கு வரும் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு காப்பீடு வசதி அறிமுகப்படுத்த முடிவு செய்யப்பட்டது. திருப்பத்தூர் அருகே நிலத்தில் ஐந்து அடி அளவில் ஏற்பட்ட பள்ளத்திற்கு ஏரிக்கல் விழுந்ததே காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு மர்ம பொருள் ஒன்று விழுந்ததில் ரவி என்பவருடைய நிலத்தில் சுமார் ஐந்து அடி அளவிலான பள்ளம் உருவாகியது. இதுகுறித்த தகவலை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் மாவட்ட அறிவியல் அலுவலர் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு செய்தார். அப்போது விழுந்த மர்ம பொருள் ஏரிக்கல்தான் என்றும் விழுந்த வேகத்தில் மண் சாம்பலாக மாறியுள்ளதாக கூறினார். சென்னையில் போதை ஊசி செலுத்திக் கொண்ட பதினேழு வயது சிறுவன் உயிரிழந்த விவகாரத்தில் போதை ஊசி வாங்கி வந்த நண்பர் மற்றும் விற்பனை செய்த பெண் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டனர். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி புளியந்தோப்பை சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் நண்பர் வீட்டில் வைத்து போதை ஊசி செலுத்திய போது வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்தான். காரைக்காலில் பதிமூன்று வயது சிறுவன் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பட்டினம் என்ற இடத்தில் நிகழ்ந்த இந்த சம்பவம் தொடர்பாக பத்தொன்பது வயது இளைஞரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவனை இந்த அளவுக்கு கொடூரமாக வெட்டி கொலை செய்ய வேண்டிய காரணம் என்ன என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. டெல்லி தனியார் குழந்தைகள் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்திற்கு மின்கசிவே காரணம் என முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. அந்த மருத்துவமனையில் அவசர கால வழி இல்லாததும் உயிரிழப்புக்கு ஒரு காரணம் என்று தீயணைப்புத் துறையினர் விளக்கமளித்துள்ளனர். ஒருவேளை அவசர கால வழி இருந்திருந்தால் பல குழந்தைகளை காப்பாற்றியிருக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் மதுபான பாரில் டிஜே கலைஞரை மர்ம நபர் ஒருவர் சுட்டுக் கொன்றார். மதுபான பார் மூடப்பட்ட நிலையில் காரில் வந்த இளைஞர்கள் மது கேட்டு தகராறு செய்தபோது வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் மர்ம நபர்களில் ஒருவர் டிஜே கலைஞரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுள்ளார். இந்த சம்பவம் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வங்கதேசத்தில் ரீமால் புயல் கரையை கடந்தபோது கனமழை மற்றும் பலத்த சூறைக்காற்றால் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். பத்தொன்பது மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்துள்ளன. எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் ஒன்பதாயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் புயல் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிவிட்டதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. ரஃபா மீதான தாக்குதல் தவறாக போய்விட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக் கொண்டுள்ளார். ரஃபாவில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல் பொதுமக்களை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் நடத்தப்பட்டது அல்ல என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இதனிடையே ரஃபாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்தி வரும் தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரெஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விவாதிக்க ஐநா பாதுகாப்பு அவை இன்று அவசர கூட்டத்தை நடத்தவுள்ளது. ராணுவ உளவு செயற்கைக்கோளுடன் வடகொரியா ஏவிய ராக்கெட் நடுவானில் வெடித்து சிதறியது. மல்லிக்யாங் ஒன் என்ற செயற்கைக்கோளை புதிய வகை ராக்கெட் மூலம் ஏவிய நிலையில் விண்ணை நோக்கி சென்ற சிறிது நேரத்தில் திடீரென ராக்கெட் வெடித்து சிதறியது. இதனால் ராணுவ உளவு செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்பும் முயற்சி தோல்வியடைந்ததாக வடகொரியா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் தொடரிலிருந்து நட்சத்திர வீரர் நடால் வெளியேறினார். முதல் சுற்றுப் போட்டியில் நடாலை வீழ்த்திய ஜெர்மனி வீரர் ஸ்வெரேவ் அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். பதினான்கு முறை பிரெஞ்ச் ஓபன் பட்டம் வென்ற நடால் முதல் சுற்றிலேயே தோல்வியடைந்து வெளியேறியிருப்பது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகம் புதுச்சேரியில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் ராமர் கோவிலுக்கு பாபர் பூட்டை போட்டு விடுவார்கள். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா விமர்சனம். பத்தே ஆண்டுகளில் பாஜக உலகின் மிகப்பெரிய பணக்கார கட்சியாக மாறியுள்ளது. இமாச்சல பிரதேசம் சம்பா பகுதியில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறும் இந்தியா கூட்டணி ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கப் போவதில்லை. திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி அறிவிப்பு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஒரு இந்துத்துவாவாதி, விவாதிக்க தயார் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. மதசார்பற்றவராக வாழ்ந்தவர் ஜெயலலிதா என எஸ் வி சேகர் எக்ஸ் தளத்தில் பதிவு. நெல்லை காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரண வழக்கில் சிபிசிஐடி விசாரணை தீவிரம். டிஎன்ஏ பரிசோதனைக்காக குடும்ப உறுப்பினர்களின் இரத்த மாதிரிகள் சேகரிப்பு.
வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிறப்பு புலனாய்வு குழு முன்பு நேரில் ஆஜராவேன். பாலியல் புகாரில் சிக்கி வெளிநாட்டுக்கு தப்பி சென்ற கர்நாடகா எம்பி பிரஜ்வால் ரேவண்ணா வீடியோ. ராணுவ உளவு செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்பும் வடகொரியாவின் முயற்சி தோல்வி. விண்ணில் ஏவப்பட்ட சிறிது நேரத்தில் நடுவானில் வெடித்து சிதறியது ராக்கெட். ரஃபா மீதான தாக்குதல் பொதுமக்களை கொல்லும் நோக்கத்தில் நடத்தப்படவில்லை, துரதிருஷ்டவசமாக தவறாக போய்விட்டது என ஒப்புக்கொண்டார் இஸ்ரேல் பிரதமர். தாக்குதல் குறித்து ஐநா பாதுகாப்பு அவை இன்று அவசர ஆலோசனை. பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் தொடரில் முதல் சுற்றிலேயே வெளியேறினார் நடால். நடாலை வீழ்த்திய ஜெர்மனி வீரர் ஸ்வரேவ் அடுத்த சுற்றுக்கு முன்னேற்றம். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.